ஹாய் ஃபேமிலி, நான் தான் உங்கள் கணேஷ். எல்லாருக்கும் இந்த நியூ இயர் எப்படி போயிருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாருக்குமே நல்லபடியாக போயிருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். Because எனக்கும் நல்லபடியாக தான் போச்சு. அதே மாதிரி நான் நேற்றே சொல்லியிருந்தேன் சில ரெசல்யூஷன்ஸ் நான் எடுக்க போகிறேன் அப்படின்ட்டு. கண்டிப்பாக இன்றைக்கி நான் அதை ஃபாலோ பண்ணேங்க. ஸோ வாங்க இன்றைக்கி என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் நிறைய ரெசல்யூஷன்ஸ்லாம் எடுத்திருப்பீங்க. கமெண்ட்ல தயவு செஞ்சு சொல்லுங்கள் என்ன ரெசல்யூஷன் எடுத்தீங்க அப்படின்ட்டு. நான் அடுத்த ரெசல்யூஷனுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி கண்டிப்பாக நான் அதை ஃபாலோ பண்ணேன். இந்த இயர் ஃபுல்லாக இல்லை, இனிமே இதை நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியே ஆகணும். Because mind ரிலாக்ஸாகவும் இருக்குது. ஏன்னா பைக் ஓட்டும் போது முன்னாடியே சொன்ன மாதிரி குறுக்கால யாராவது வந்தால் நின்றுட்டு திட்டிட்டு வர்றதுக்கு நம்ம பாட்டுன்னு சைலண்ட்டாக வந்துட்டா அது அப்படியே நல்லா மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது. அதர்வைஸ் நின்று திட்டிக்கிட்டு ச்சே என்ன இப்படிலாம் இருக்காங்க பீப்புள் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்டுக்குள்ளே ஒரு கடமுடா கடமுடான்னு ஓடிக்கிட்டே இருந்தது. பட் இன்னைக்கு அது இல்லை. ஸோ நல்லாவே போச்சு இன்னைக்கு டே. இன்னைக்கு போன டே மாதிரியே 365 டேஸும் நல்லபடியாக போகணும் அப்படின்ட்டு நான் வந்து ப்ரே பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்களா? சரி, ஓகே. இன்னைக்கு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அதாவது நியூ இயர் அப்போ ரெசல்யூஷன் எடுக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, சேமிப்பு அப்படின்றது வந்து மிக மிக முக்கியமான விஷயம். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது பெரிய பெரிய வல்லுநர்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வாங்குற சேலரியில் உங்களோட வரவு செலவு எல்லாம் போக சேமிப்பு போக தான் நீங்கள் மீதியை செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்ம அப்படி ஏதாவது பண்ணிட்டு இருக்கோமா? நாம் வரவு செலவு மீதி சேமிப்புன்றதெல்லாம் நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, எல்லாமே போனதுக்கப்புறம் வரவு செலவு சேமிப்பு அப்படின்றது இருந்தால் சேமிப்பு, இல்லைன்னா மாத கடைசிப்பா கையில் சுத்தமாக காசு இல்லை இப்படி தான் நினச்சிட்டு இருக்கோம். பட் இந்த மாதிரி இருக்கிறது நமக்கு நல்லதா அப்படின்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப மோசம்தான். இது ஒரு பேட் ஹேபிட்ஸ். ஏன்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் சேமிப்பு அப்படின்றது இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஆஃபீஸர்ஸ்லேயே சில சேமிப்பு இருக்கும். என்ன சேமிப்பு தெரியுமா? அதாவது பிஎஃப், ப்ராவிடென்ட் ஃபண்டு பிடிப்பாங்க. இது வந்து நீங்கள் சேலரி உங்களுக்கு கிரெடிட் ஆகும்போதே அது எல்லாமே மைனஸ் பண்ணிவிட்டு அது தனியாக உங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும், பேலன்ஸ் தான் உங்களுக்கு சேலரியாக வரும். இது ஓகே ஃபைன். பட் இதை தவிர்த்து நம்ம எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான விஷயம் என்னென்னா, பேங்க்கில் போட்டு வச்சா உங்களுக்கு நீங்கள் போடுற அமௌண்ட் அப்படியே தான் இருக்கும். இன்கேஸ் ஏதாவது ஒன்றுனா அதில் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணோம், அது இது இன்ட்ரெஸ்ட்டுக்கும் அந்த அளவுக்கு உங்களுக்கு வராது. பட் அதுவே Mutual Fund-இல் வந்து நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு க்ரோத்தும் ஒரு நல்ல லெவலில் இருக்கும். மியூச்சுவல் ஃபண்டு அதுலேயே பார்த்தீங்கன்னா NPSன்னு ஒன்று இருக்குது, national pension scheme. National pension scheme பற்றி தனியாக வீடியோ போடணுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக போடுறேன். ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரியே தான் அதுவும். பட் மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் போடுற அமௌண்ட்டை நடுவில் எடுக்கலாம், பட் NPSல போடுறத அந்த மாதிரி எடுக்க முடியாது. அதுலேயே டயர் 1, டயர் 2 அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்குது. ஸோ அதை பற்றி வீடியோ பண்ணணும்னா இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஸோ அது வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் போடுறேன். மியூச்சுவல் ஃபண்டை பற்றி பார்ப்போம். மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ஈக்விட்டி, டெப்ட், அதுலேயும் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குங்க. கிட்டத்தட்ட 42 AMCனா அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா HDFC, ICICI, Axis, SBI இந்த மாதிரி நிறைய AMCs இருக்குது. ஸோ இவங்களுக்கு கீழெல்லாம் ஒரு ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ICICI எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு கீழே நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு சொன்னோன்னா ஒரு 20 ஸ்கீம்ஸ்க்கு மேலே இருக்கும். ஈக்விட்டியும் இருக்குது, டெப்ட்டும் இருக்குது, லிக்விட் இருக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அதை மாதிரி ஒரு ஒரு AMCஸ்லேயும் ஒரு ஒரு ஸ்கீம்ஸ் இருக்குது. அதுக்கு கீழே நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் மந்த்லி மந்த்லி மியூச்சுவல் ஃபண்டில் SIP, அதாவது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது பணம் வச்சுருக்கவங்க போடுவாங்க. ஆனால் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பெஸ்ட்டாக இல்லை SIP பெஸ்ட்டாக அப்படின்னு கேட்டால் SIP தான் பெஸ்ட்டு. எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா 10 lakhs ஒருத்தர் கேஷ் இருக்குது, ஒன் டைமாக இன்வெஸ்ட்மெண்ட்டாக போடுறாரு. அதுக்கு ஒரு 1000 யூனிட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு யூனிட்டோட வேல்யூ எவ்வளோ இருக்கும், அதை நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நான் வந்து அதே 10 lakhsக்கு தான், பட் ஆனால் நான் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல, மாதம் மாதம் போடுறேன். மாதம் மாதம் என்னால் ஒரு 3000 இல்லை 5000 போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். இதில் எனக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, அவர் வாங்கும்போதே 10 lakhsக்கு வாங்கும்போது 1000 யூனிட்ஸ் அலாட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் டிபெண்ட்ஸ் அப்பான் மார்க்கெட் வேல்யூ எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் ரேட் ஏறும் இறங்கும். முடிஞ்ச வரைக்கும் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க யாருமே லாஸ் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா லாஸ் அவ்வளோவா இருக்காது, ப்ராஃபிட் தான் இருக்கும். அதாவது ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டு ஏமாந்தவங்க இருப்பாங்க, ஆனால் மியூச்சுவல் ஃபண்டில் பணம் போட்டு ஏமாந்தவங்க இருக்காங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். 99%. ஏன்னா வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் லாஸ் ஆகாது. ஷேர் மார்க்கெட்டில் நாலேஜ் இருந்தால் தான் அதில் போடணும். Because ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. காலையில் 1 lakh போட்டு ஈவினிங் 3 to 5 lakh எடுக்கிறவங்களும் இருக்காங்க. காலையில் 5 lakh போட்டு ஈவினிங் எதுவுமே இல்லாமல் 5000க்கு வந்தவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டை வந்து நாலேஜ் இருந்தால் தான் பண்ண முடியும். பட் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படி கிடையாது. உங்களுக்கு நல்ல ஒரு அட்வைசர் கிடச்சிட்டாங்க அப்படின்னா, அதாவது அட்வைசர்னா என்ன சொல்கிறதுனா ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், ARN, அதாவது அதுக்குன்னு தனியாக எக்ஸாம்லாம் இருக்குது. NISM 5A அந்த எக்ஸாம் எழுதி அவங்க செபி மூலியமாக வந்து ஓகே இவங்க வந்து அட்வைஸ் பண்ணுறதுக்கு, அதாவது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, இன்வெஸ்டர்ஸ்க்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு, நியூ இன்வெஸ்டர்ஸ், எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டர்ஸ் இவங்களுக்குலாம் அட்வைஸ் பண்ணுறதுக்கு இவங்க தகுதியானவங்க அப்படின்ட்டு ஒரு சர்டிஃபிகேட் தருவாங்க. ஸோ அதனால் அவங்க வந்து அட்வைஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு கரெக்டான ஒரு அட்வைசர்ஸ்லாம் கிடச்சிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வேறு லெவலில் போகலாம். நம்ம சும்மா சொல்லுவோம், 1000 ரூபாய் மாதம் மாதம் போடுறதுக்கு அது என் கையிலேயே இருக்கட்டும், நான் எதுலையாவது நானே சேர்த்து வச்சுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் பண்ணுறது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு 1000 ருபீஸ் போட்டுக்கிட்டே வாங்க, உங்களுக்கு அதோட வேல்யூ எப்போ தெரியுமா தெரியும்? ஒரு 1 இயர் கழித்து பாருங்கள், உங்களுக்கு அதோட வேல்யூ நல்லா தெரியும். அதுவும் 3 இயர்ஸ் 5 இயர்ஸ்லாம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. அதனால தான் சொல்கிறேன், ஒரு நல்ல அட்வைசர்ஸ் வந்து கிடச்சாங்கன்னா நம்ம வேறு லெவலில் வந்து நம்மளோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லட்டுமா, இஎம்ஐயில் வாங்குறீங்க, ஒரு 10,000 ரூபாய் மொபைல் வாங்குறீங்க, இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து 11,000, மாதம் மாதம் எப்படியும் 900க்கு மேலே நம்ம பே பண்ணணும். அதுவே அந்த 900 1000 வச்சுக்கோங்க, ஒரு 12 மந்த்ஸ்க்கு நீங்கள் 12,000 அதாவது மந்த்லி மந்த்லி போட்டுக்கிட்டே வாங்க. பட் நீங்கள் அதை வித்ட்ரா பண்ணும்போது கரெக்டாக 1 இயர் கழிச்சு வித்ட்ரா பண்ணும்போது கண்டிப்பாக சொல்கிறேன் 12,000 இருக்காது, அதுக்கு மேலே தான் இருக்கும். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் 12,000, பட் அதோட வேல்யூ எப்படியும் வந்து அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் பேங்க்கில் கொடுக்குற இன்ட்ரெஸ்ட்டை விட இது அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த நியூ இயர்லேருந்து கண்டிப்பாக ஜான்வரி மந்த்து ஃபுல்லாக இருக்குது. இந்த மந்தில் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது மியூச்சுவல் ஃபண்டில் பேன் கார்டு இருந்தால் போதும், ஆதார் கார்டு இருந்தால் போதும். முக்கியமான ஒரு விஷயம், உங்கள் பேனும் ஆதாரும் லிங்க் ஆகிருக்கணும். அது ரொம்ப ரொம்ப மேண்டேட்ரி. ஸோ அதனால் உங்கள் பேன் ஆதார் லிங்க் ஆகிருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல அட்வைசர்ஸ் நியர்பை யாராவது இருந்தாங்க, இல்லை எனக்கு அட்வைசர்ஸ் யாரும் தெரியல அப்படின்னா இந்த வீடியோ கடைசியில் பாருங்கள், நான் ஒரு அட்வைசர் பேர் சொல்கிறேன். ஸோ அவங்கள கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டோல் ஃப்ரீ நம்பரும் நான் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ அதனால் உங்களுக்கு நல்ல அட்வைஸ் கண்டிப்பாக தருவாங்க. உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் நீங்கள் வேறு லெவலில் போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க கம்பேர்டு வித் அது. நான் உங்களுக்கு முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்லணும் என்னென்னா, மக்களுக்கு பேராசை அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகம். உங்களுக்கு மட்டும் கிடையாது, எனக்கும் அந்த பேராசை அதிகமாக இருக்குது. திடீர்னு வந்து 1 லட்ச ரூபா போடுங்க, ஒரு 3-4 மாதத்தில் 10 லட்சமாக தரேன் அப்படின்னா, 10 லட்சம் வருது. பட் இது ஏமாத்து வேலை அப்படின்றது நம்ம மைண்டுக்கு தெரியும். பட் என்னடா இது அப்படின்ட்டு யோசிக்கிற திறமை இருக்காது. Because ஆப்போசிட்ல நம்ம கிட்ட பேசுகிறாங்க இல்லையா, அவங்க வந்து நம்மளை நல்லா பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. பட் மியூச்சுவல் ஃபண்டில் அந்த மாதிரி பிரெயின் வாஷ் பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. டிபெண்ட்ஸ் அப்பான் மார்க்கெட் தான். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அட்வைசர்ஸ் நல்ல அட்வைசர்ஸ் கிடச்சா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, உங்களுக்கு ஏற்றது நான் மந்த்லி 1000 தாங்க போடணும், 500 தான் இப்போதைக்கு நான் ஸ்டார்ட் பண்ண முடியும்னா ஓகே ஃபைன். அந்த மாதிரி நீங்கள் ஏதோ ஒன்றுத்தில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதை விட்டுட்டு இப்போ போடுங்க 10 லட்சம் 1 கோடியாக தரேன் அப்படின்னா இது மிகப்பெரிய பேராசை. ஸோ அதை நம்பி இந்த மாதிரி பேராசையால் நிறையா பேர் சில என்ன சொல்கிறதுனா இந்த சீட்டு, ஏழை சீட்டு, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுனா நிறைய இடத்துல காசை கொடுத்து ஏமாந்துட்டு லாஸ்ட்டில் போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்பாங்க. இது தினம் தினம் நடந்துட்டு தான் இருக்குது. பட் ஏன் நம்ம மக்கள் வந்து விழிப்புணர்வு அடையவே இல்லை அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய மோசமான விஷயம். ஸோ பெட்டர் நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் நாலேஜ் இல்லாமல் அதில் ஒரு டிரான்சாக்ஷன் கூட நடக்காது. ஒன்ஸ் நீங்கள் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணினாலும் உங்கள் நாலேஜ் இருக்கணும். அதில் வேறு ஏதாவது அமௌண்ட்டை வெளியில் எடுக்கணும், ரெடம்ஷன் எடுக்கணும்னாலும் சரி, இல்லை அந்த ஸ்கீம்லேருந்து எனக்கு இன்னொரு ஸ்கீமுக்கு போடணும் அப்படின்னாலும் சரி, அந்த மாதிரி எந்த டிரான்சாக்ஷன் பண்ணுறதா இருந்தாலும் உங்கள் நாலேஜ் இல்லாமல் அங்கே ஒன்றுமே நடக்காது. ஸோ அதனால் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயவு செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டில் இன்னும் எனக்கு டவுட்ஸ் இருக்குது, எப்படியெல்லாம் பண்ணணும்னு தெரியல, என்கிட்ட ஆதார் இருக்குது, பேன் இருக்குது, நான் லிங்க் பண்ணி வச்சுருக்கேன், பட் எனக்கு மியூச்சுவல் ஃபண்டை பற்றி கொஞ்சம் கூட ஐடியாவே இல்லை, பட் நிறையா பேர் சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தயவு செஞ்சு நான் சொன்னேன் இல்லையா அட்வைசர்ஸ் நேம்லாம் சொல்கிறேன் அப்படின்ட்டு, இப்போ சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோங்க. அட்வைசர்ஸ் நேம் ஒன்றுமே கிடையாது, purplepond.in, purple.in, purplepond.in அப்படின்ட்டு நீங்கள் கூகுளில் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் காண்டாக்ட் டீட்டெயில்ஸ், மெயில் மூலிமா காண்டாக்ட் பண்ணாலும் சரி, மொபைல் நம்பரும் கொடுத்துருப்பாங்க, அது மூலிமா காண்டாக்ட் பண்ணாலும் சரி. ஸோ உங்களுக்கு சூப்பராக சொல்யூஷன், அதாவது இல்லைங்க எனக்கு அதாவது மினிமம், அதாவது அட்வைசர்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல ரிட்டர்ன் தரணும் அப்படின்றது தான் அவங்களுக்கும் ஆசை, ஓகேங்களா? ஸோ உங்கள் பணத்தை அவங்களும் எடுக்க போகிறது இல்லை, உங்கள் பணத்தை நீங்கள் மட்டும்தான் இது பண்ண போகிறீங்க. நடுவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸு, கொரிஸு ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் லெவலில் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஆசை வந்துடுச்சு, ஓகே, இந்த வருஷம் ஃபுல்லாக ஒன்றும் இல்லைங்க, மினிமம் ஒரு மந்த்லி ஒரு 1000 ருபீஸ் போடுங்களேன், 1000 ருபீஸ் போடுங்க. நீங்கள் வந்து வேறு லெவலில் நெக்ஸ்ட் இயர் இதே இதில் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் இருப்பீங்க. ஸோ நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் இயர் உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். நெக்ஸ்ட் இயர் நியூ இயரில் ஓகே நான் நீங்கள் சொன்ன மாதிரி ஆரம்பித்து நான் நல்ல பலன் அடைஞ்சேன் அப்படின்னு தான் நீங்கள் சொல்லுவீங்க. Because mutual fund நல்ல சேஃபு. அதே மாதிரி சில விஷயங்கள் இருக்குது, மார்க்கெட் ரிஸ்க்குன்னு ஒன்று இருக்குது, ஓகேங்களா? இன்றைக்கி 1000 போட்டு உடனே எனக்கு ரிட்டர்ன் வந்துடணும் அப்படிலாம் முடியாது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். மினிமம் அண்ட் மேக்ஸிமம் வந்து மினிமம் ஒரு 3 இயர்ஸாவது வெயிட் பண்ணும். மேக்ஸிமம் 5 இயர்ஸ் அபோவ் போச்சுனாலே நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். ஸோ அதனால் தயவு செஞ்சு எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். purplepond.in கீழேயும் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய ஃபேமிலியில் நீங்களும் ஒரு மெம்பராகுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.